நீ எல்லாமே எனக்கு டார்கெட் கிடையாது. யாரும் ஒருத்தன் தான், ஒருத்தி தான். அவளுக்கு இது புரிஞ்சிருச்சுன்னா போதுமானது. என் டார்கெட் ஒண்ணுதான். அதான் நான் கேட்டேன், இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்னு கேட்டேன். என்ன பண்றா அவ அம்மா காந்தாரி முடிவு பண்ணிட்டா, கடவுளா நானான்னு பாத்துடலாம்டா. என் தொண்ணூத்தி ஒன்பது பிள்ளைங்களை கிருஷ்ணன் கொன்னான்ல, கடவுள் கூட அம்மா முன்னால நடுங்கித்தான் போவான். அம்மாவை கடந்து போக முடியாதுங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அம்மாவை கடந்து போக முடியாது, குழந்தை பக்கத்துல வர முடியாது. கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுறவ புள்ள பக்கத்துல பாம்பு வந்துச்சுன்னா பாம்பை பிடிச்சிருவாங்க. அவ அவதான் அம்மா. பாம்பை பிடிச்சி தூக்கி சவட்டி போட்டுருவான் அந்த பக்கம். அந்த பிள்ளை என்ன தெரியுமா பண்ணா, கூப்பிட்டான், வாடா அம்மா கூப்பிடுறான்னு சொல்லி கூப்பிட்டு வாடா. துரியோதன் வந்தான். நாளைக்கு அவனுக்கு சாவு தேதி குறிச்சிட்டான் கிருஷ்ணன். பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை விஞ்சும் தாய்மனம் உண்டு, கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாய்மையும் கடவுளும் ஒன்று. அசைக்க முடியாத அவளை. நீ வாடா, நானா கண்ணனான்னு பாத்துக்கலாம் வாடா. வந்தான். போய் குளிச்சுட்டு, நல்லா கவனிங்க குழந்தைகள், முக்கியமான குழந்தைகள், பெண் குழந்தைகள் கூட தான். இப்ப எதுவும் இதுங்களுக்கு சொல்லவே முடியாது, உங்களையும் சேர்த்து சேர்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு, அவ்வளவு கெட்டு போயிருக்கீங்க. வாடா, ட்ரெஸ் ட்ரெஸ் ஒண்ணுமே இருக்கக்கூடாது. நான் பெற்றெடுக்கும் போது என் உடம்புல இருந்து நீ வெளியில வந்தல, அப்ப எப்படி இருந்தியோ அப்படியே வா, குளிச்சுட்டு வா. குளிச்சுட்டு வரான். என்ன செய்ய போகிறான் கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. தன் கணவனை கண்ட நாள் முதல், அவனுக்கு கண்கள் இல்லை என்று தெரிந்த நாள் முதல் தன் கண்களை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக கட்டி கொண்டவளாம். புராணம் அப்படி சொல்லு. அவ இந்த உலகத்தை பார்த்ததில்லை, அவ கண்ணை திறந்து கூட மூட மாட்டான். மூணவ முன்னவதான். எத்தனையோ ஆண்டு காலமாக பொத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த சக்தியை என் மகனுடைய உடம்பிலே வஜ்ரமாக பாய்ச்சுறேன். இந்த உடம்பை யாரால பிளக்க முடியுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். இது தெரிஞ்சு போச்சு கிருஷ்ணனுக்கு. ஐயோயோ, காந்தாரியினுடைய கண்ணு பட்டுருச்சுன்னா துரியோதனனை கொல்ல முடியாது, தெரிஞ்சிருச்சு. நேரா குளத்துக்கரையில வந்து நிக்கிறான் கிருஷ்ணன். நம்ம பையன் துரியோதனன், நாமெல்லாம் தான் வரான். ட்ரெஸ் இல்லாம வரான். ஐயா C C C சின்னா என்ன அப்படின்னா, என்னடா ட்ரெஸ் இல்லாம எங்கடா போற? இல்ல அம்மா கூப்பிட்டா. அம்மா கூப்பிட்டானா இப்படிதான் வர சொன்னான். டேய் போடா, மறைக்க வேண்டியதாவது மறைச்சிட்டு போடா. ஒரு வாழை இலை தூக்கி கொடுத்தான். வாழை இலை எடுத்து இடுப்பை மறைச்சிக்கிட்டான். நேரா வந்து அம்மா நிக்கிறா. வந்துட்டியா துரியோ? வந்துட்டேம்மா. கண்ணுல இருந்து எடுத்து உச்சந்தலையிலிருந்து பார்த்தாள். அப்படி பார்க்கும்போது வாழை இலை மறைச்சிருக்கு இடுப்பை. பார்த்துட்டு கண்ணை மூடிக்கிட்டா. தவறு செய்து விட்டாயே துரியோதனா, அந்த கண்ணன் வஞ்சித்து விட்டானே, நான் எப்படி பிள்ளை இல்லாமல் தவிக்கப் போகிறேனோ, கண்ணனும் யாருமற்ற அந்த கவனாந்தரத்தில் அனாதையாக செத்து கிடப்பான்னு சாபம் இட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டான். என்ன நடந்தது தெரியுமா? அவள் பார்வைப்பட்ட அந்த உடலில் எந்த பகுதியில் அடிச்சாலும் துரியோதனனுக்கு உயிர் போகாது. அவள் பார்வைப்படாத இடுப்புல அடிச்சா உயிர் போயிடும். இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? தாயிடமும் தந்தையிடமும் எதையும் மறைக்காதீர்கள். எதை மறைக்கிறீர்களோ அதன் மூலமாக உங்களுக்கு வீழ்ச்சி வரும். எதை மறைக்கிறீர்களோ, எதை சொன்னாலும் அந்த குழந்தை கிட்ட, எது சொன்னாலும் உங்களுடைய தாய் கிட்ட, அப்பா கிட்ட, அப்பா இப்படி இருக்குது, என்ன செஞ்சிருவாங்க கடைசியா? அம்மா அப்பா தானே. அந்த வயதிலே உனக்கு சரி என்று தோன்றும். நான் சொல்றேங்க, இந்த மேடையில இருக்கிறவங்களை கேட்டு பாருங்களேன், இருபது வயசுல சரின்னு பட்டுது. இப்ப கேட்டு பாருங்க, சரின்னு பட்டிருக்காங்க.
அப்பவே அந்த முடிவு எடுத்துட்டேன் மேடம், முடிவு மட்டும் எடுக்காம இருந்திருந்தேன்னா இன்னைக்கு. ஆமாங்க, வயது இருக்கு இல்லையா, அது சில தவறான விஷயங்களை ஊக்குவிக்கும். நீ அந்த வயதை கொஞ்சம் காலடிக்கு போட்டு நிறுத்தி இப்பொழுது உனக்கு இருக்கக்கூடிய ஒரே வேலை கல்வி, அறிந்து கொள்ளுதல், தெளிந்து கொள்ளுதல், கற்றுக்கொள்ளுதல், நீ யார் என்பதனை இந்த உலகத்திற்கு சொல்லுதல், உடம்பையும் மனதையும் ஷார்ப்பா வச்சு, இவ்வளவுதான் உன் வேலை, இது மட்டும் செய். உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு முன்னால் வந்து விழும்னு சொல்றேன். இப்ப உனக்கு ஒரு ட்ரீம் இருக்கலாம், அது attainable dream. Shift yourself to non attainable dream. Non attainable dream குள்ள நீ போறியா? நான் அட்டைனபிள் ட்ரீம் குள்ள போறதுக்கு எவ்வளவு பயப்படுற நீ? ஐயோ அவ்வளவு பெருசா? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த உலகத்தில் எதுவுமே இம்பாசிபிள் கிடையாதுங்க. ஐ ஆம் பாசிபிள் தான், அவ்வளவுதான். அந்த சொல்லே அப்படிதான், ஐ ஆம் பாசிபிள். நான் எப்பவுமே சொல்லுவேன், எனக்கான மோட்டிவேஷனல் அந்த வேர்ட்ஸே அதுதான். உன்னால் முடியாது என்று சொல்லுவதனை வேறு எவனோ செய்து கொண்டிருக்கிறான். உன்னால் முடியாது என்றால் யாராலும் முடியாது, யாராலும் முடியாது என்றால் உன்னால் மட்டுமே முடியும்.